ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna சேனல். நான் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனல்ல வேண்டுதல், இறைவன்கிட்ட நம்ம எப்படி என்ன வேண்டிக்கணும் அப்படிங்கிறத பத்தி, ஏற்கனவே பிரார்த்தனைனா எப்படி செய்யணும், யார் யார் எப்படிலாம் பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம பதிவு போட்டிருக்கோம். எப்படி பக்தி செய்யணும், நவவிதமான பக்தி என்னென்ன அப்படின்ற பதிவு போட்டிருக்கோம். இது வந்து எப்படி வேண்டுதல் இருக்கணும் அப்படின்னா, நம்மளை பற்றி நம்மளை விட இறைவனுக்கு நல்லா தெரியும் இல்லையா? முக்காலமும் உணர்ந்தவர், தூணிலும் இருப்பவர், துரும்பிலும் இருப்பவர், எல்லா திசைகளிலும் நீக்கமர நிறைந்திருப்பவர், எல்லா ஜீவன்களுக்குள்ளேயும் அவர் ஒளிந்திருக்கிறார், அனைவரையும் படைத்தவர் அவரே. இப்படிலாம் நம்ம சொல்லும் பொழுது நம்ம என்ன செஞ்சாலும் அவருக்கு தெரியும், எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்காரு அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்படிங்கும்போது நமக்கு என்ன, நம்மளை படைச்சவர் அவர் தான், இந்த உலகத்துல நமக்கான பொருள்களை படைச்சவரும் அவர் தான். எது எப்ப நமக்கு கிடைக்கணும், எவ்வளோ கிடைக்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பா அவருக்கு தெரியும், அவர் கொடுக்க போறார். நமக்கு எதை எப்ப எப்படி எவ்வளவு கொடுக்கணுமோ அதை அப்படியே அவ்வளவையும் கரெக்டான நேரத்துக்கு கண்டிப்பா கொடுப்பார். எனக்கு வேண்டியதை நீயே அறிவாய், எனக்கு கொடுக்க விருப்பம் இருந்தால் அதை கொடுப்பா அப்படின்னு இறைவன் கிட்ட புத்திசாலித்தனமா வேண்டணும். அதுக்கு கூட ஒரு பாடல் இருக்கு திருவாசகத்துல, வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன் மால்க்கு அறியோய் நீ, வேண்டி என்னை பணிகொண்டாய், வேண்டி நீ யாது அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டின் அல்லால் வேண்டும் பரிசு ஒன்று உண்டு என்னில் அதுவும் உந்தன் விருப்பம் அன்றே. இறைவா, எனக்கு என்ன கொடுத்தால் சிறப்பாக இருக்கும்னு நீயே அறிவ, நீ எனக்கு ஏதாவது கொடுக்க வேணும்னு நினைச்சா உன் விருப்பப்படியே கொடுப்பா, ஏதாவது விரும்பி கேட்கறேன்னா அதுவும் நீ எனக்கு கொடுக்கறதா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. கோயிலுக்கு போறோம் அப்படின்னா பெரியோர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, தனக்கு இதை கொடு அதை கொடு இப்படி கொடு அப்படி கொடு கேட்கக்கூடாது. அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், இறைவன்கிட்ட வேண்டும் பொழுது என்ன தரையோ அதைத்தான் அப்படின்னு வேண்டிக்கணும். இதை ஒரு நான் ஒரு கதை மூலமா சொல்றேன். அதாவது ஒரு இளைஞன், ஒரு ஏழை மாணவன் இருந்தான். அவன் வந்து படிச்சு முடிச்சுட்டு பணியில சேர்றதுக்காக நிறைய அலுவலகத்துக்கு சென்று வேலை தேடிக்கிட்டு இருந்தான். ஒரு ஓரமா ஒரு கார் நிக்குது. அந்த கார்ல வந்து ஒரு பெரிய ஒரு வணிகர், அவர் வந்து நெஞ்சு வலியால கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. இவன் ஒரு வேலை தேடிட்டு வீட்டுக்கு திரும்பும் பொழுது அந்த காரை பார்க்குறான். அந்த கார்ல ஒருத்தர் கஷ்டப்படுற மாதிரி தெரியுது. உடனே என்ன பண்றான், கதவு திறந்திருக்கு, அதை திறக்கிறான், கையில இருந்த தண்ணியை தெளிக்கிறான், முதலுதவி செய்யறான். உடனே என்ன பண்றான்னா ஒரு ஆட்டோவை பிடிச்சி அவரை அதுல ஏத்தி எடுத்துட்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்துறான். அவர் குணமடைஞ்சிடுறாரு. அது வரையும் அவன் கூடவே இருக்கான். அப்புறம் நன்றி சொல்லிட்டு அவன் கிளம்புறான். அப்பா வந்து அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து பல கோடிக்கு அதிபதி, பல கம்பெனிகளுக்கு நான் முதலாளி, நான் வந்து இந்த மாதிரி தவிச்சிட்டு இருக்கும்போது என் உயிரையே நீ காப்பாத்திருக்க, உனக்கு என்ன வேணும்னு கேட்கும்போது எனக்கு ஒண்ணும் வேண்டாம், நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க, நான் உங்களை காப்பாத்திட்டேன் அப்படின்னு சொல்றான். அப்ப அவர் வந்து நீ யாரு, என்ன என்ன படிச்சிருக்க, என்ன பண்ணிட்டு இருக்கன்னு எல்லா விவரமும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்லிட்டு போறாரு, நீ வந்து என்ன ஒரு அவருடைய விலாசத்தை கொடுத்து என்னுடைய அலுவலகத்துக்கு வந்து என்னை பாரு, வரும் பொழுது ஒரு காகிதத்துல வந்து உனக்கு எவ்வளவு பணம் தேவையோ அதை நீ வந்து எழுதி கொண்டு வா, நான் அதை உனக்கு காசோலையா தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. மறுநாளே வந்து பார்க்க சொல்லிட்டு போயிடுறாரு. அப்ப வீட்டுக்கு வந்து இதெல்லாம் சொன்ன உடனே தன்னுடைய நண்பர்கள் உறவினர்கள் கிட்டலாம் இதை சொன்ன உடனே எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். எல்லாரும் வந்து அவங்கவங்க நாலேஜுக்கு அவங்கவங்களுடைய அறிவுக்கு என்ன எட்டுதோ, நீ ஆயிரம் ரூபா கேளு, ஐயாயிரம் ரூபா கேளு, பத்தாயிரம் ரூபா கேளு அப்படி சொல்லி ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை சொல்றாங்க. அவரு பெரிய கம்பெனி நடத்துறாரு, அவர் பெரிய முதலாளி, நீ உயிரையே காப்பாத்திருக்க, நீ இதை கேளு அதை கேளுன்னு ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுக்கு என்ன தோணுதோ அதை சொல்றாங்க. இவனுக்கு ஒரே குழப்பமா இருக்கு. இரவு முழுவதும் ஆஹ் இது நம்ம ஒரு சாதாரணமா செஞ்சது, அவர் என்னமோ கூப்பிடுறாரு, இவனுக்கு வந்து போகணுமானே தோணல. உதவி செய்யறேன்ட்டாரு, உதவிக்கு கைமாறா இன்னொரு உதவி வாங்கிக்கணுமா, நம்ம அந்த கம்பெனிக்கு போகணுமா அலுவலகத்துக்குன்னு நினைச்சுக்கிட்டு தான் படுத்திருக்கான். இவ்வளவு பேரும் ஒவ்வொருத்தரும் ஒண்ணுன்னு சொன்னா ஒன்றும் புரியல, படுத்து தூங்கிட்டான். அடுத்த நாள் வந்து அலுவலகத்துக்கு போய் அந்த காகிதத்துல எழுதி கொண்டு போய் கொடுக்குறான். அதை படிச்சவரை எழுந்து நின்னுறாரு. ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம். அப்புறம் என்ன பண்றாரு, தன்னுடைய அலுவலகத்திலேயே ஒரு பெரிய பதவியில வேலை போட்டு கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம ஒரு பத்து லட்ச ரூபா காசோலையும் கொடுக்குறாரு. அப்படி அதுல அவன் என்ன எழுதியிருந்தான் அப்படின்னா, அவன் கேட்டிருந்தான்னா அவன் தகுதிக்கு, ஏன்னா அவன்கிட்ட ஒரு ரூபா கூட கிடையாது, அந்த அளவுக்கு இருக்கிறவன் என்ன பண்ணுவான், தன்னுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி அவனுக்கு ஆயிரம் ரூபா அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயம், ஐநூறு ரூபாங்கிறதே பெரிய விஷயம். அப்ப அவனுடைய தகுதிக்கு அவன் கேட்கணும்னா எப்படி கேட்டிருப்பானா, ஐநூறு ரூபா கொடுங்க, ஆயிரம் ரூபா கொடுங்க, பத்தாயிரம் ரூபா கொடுங்கன்னு கேட்டிருப்பான். ஆனா அவன் அந்த மாதிரி கேட்கல. உங்களோட தகுதிக்கு உங்களால என்ன முடியுமோ அந்த உதவியை எனக்கு செய்யுங்க அப்படின்னு அவன் அந்த பேப்பர்ல எழுதியிருந்தான். அப்ப அவருடைய தகுதிங்கும் போது அவருடைய தகுதிக்கு அவர் எவ்வளவு வேணா கொடுக்கலாம். அப்ப அவர் என்ன பண்ணாரு, பணமா கொடுத்தா அவ்வளோ பெரிய உதவி இல்லை, காலத்துக்கும் உனக்கு உதவுற மாதிரி ஒரு பணியை போட்டு கொடுக்கணும், இந்த அளவுக்கு ஒரு மூளையோட அவர் வேலை செஞ்சிருக்கான், இந்த அளவுக்கு ஒரு சமயோஜித புத்தியோட இந்த அளவுக்கு எழுதி கொண்டு வந்திருக்கான்னு தன்னுடைய அலுவலகத்துல ஒரு பெரிய ஒரு ஆஹ் தனக்கு உதவியாளரா ஒரு பிஏ போஸ்ட் போட்டு கொடுத்துட்டார். மாசம் நல்ல சம்பளம், அது மட்டும் இல்லாம பத்து லட்ச ரூபாய்க்கு ஒரு காசோலை போட்டு கொடுத்துட்டார். இப்படி இருக்கணும் வேண்டுதல் வந்து. நாம கேட்டோம் அப்படின்னா நம்ம தகுதிக்கு ரொம்ப கம்மியா கேட்போம். ஆனா உனக்கு என்ன தரணும்னு தோணுதோ நீ தா அப்படின்ட்டோம்னா அவர் நிறைய கொடுத்துருவார்.
அதனால் வந்து நம்ம வேண்டுதல் இப்படி இருக்கணும். இறைவன்கிட்ட நம்ம ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் இதை கொடு அதை கொடுன்னு சின்ன சின்னதாக நம்மளுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி இந்த பௌதீக உலகத்துக்கு ஏற்ற மாதிரி வேண்டுதலை வைக்காம வீடு பேரடையணும், உன்னையே அடையணும், உன்னையே நான் நாடி வரணும், உன்னையே நான் நினைக்கணும், அந்த மனசை கொடு அப்படிங்கிற மாதிரி ஒரு உயர்ந்த நோக்கத்தோட என்ன தரணுமோ தா அப்படின்ற மாதிரி ஒரு வேண்டுதலை நம்ம வைக்கணும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.